திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் அரசியல்.
அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றொன்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார். உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார். உடையது உடையரோ மற்று. விளக்கம்: ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோ? அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றிரண்டு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். விளக்கம்: ஒருவர்க்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும். மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும். அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்று மூன்று. ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடை யார். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடை யார். விளக்கம்: ஊக்கத்தை உறுதியாக தம்கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்று நான்கு. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்க முடையா நுழை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்க முடையா நுழை. விளக்கம்: சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டுக் கொண்டு போய் சேரும். அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றைந்து. வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. விளக்கம்: நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும். மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றாறு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. விளக்கம்: எண்ணுவதெல்லாம் உயர்வைப் பற்றியே எண்ண வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது.
அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றேழு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் பூதையம்பிர் பட்டுப்பாக் தூன்றுங் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் பூதையம்பிர் பட்டுப்பாக் தூன்றுங் களிறு. விளக்கம்: உடம்பை மறைக்குமளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்தவிடத்திலும் தளர மாட்டார். அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றெட்டு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னுஞ் செருக்கு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னுஞ் செருக்கு. விளக்கம்: ஊக்கம் இல்லாதவர் இவ்வுலகில் யாம் வன்மை உடையேம் என்று தம்மைத் தான் எண்ணி மகிழும் மகிழ்ச்சியை அடையமாட்டார். அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் ஐநூற்று தொன்னூற்றொன்பது. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக்குறின். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக்குறின். விளக்கம்: யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது. ஆயினும் ஊக்கம் உள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். அதிகாரம் அறுபது ஊக்கமுடைமை. குறள் எண் அறுநூறு. உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கையஃதில்லார் மரம்மக்கள் ஆதலே வேறு. உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கையஃதில்லார் மரம்மக்கள் ஆதலே வேறு. விளக்கம்: ஒருவனுக்கு வலிமையானது ஊக்க மிகுதியே. அவ்வூக்கம் இல்லாதவர் மரங்களே வடிவால் மக்களைப் போல் இருத்தலே வேறுபாடு. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.